எடுத்த ஒரு படம் அல்ல. இது வந்து உண்மையா நடந்த சம்பவம். 2000 வருஷங்களுக்கு முன்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் இயேசு என்கிற பெயரில் இந்த பூமியில மனிதனாக பிறந்து அவர் நடமாடி அநேக கிராமங்களுக்கு சென்று, அநேக வீடுகளுக்கு சென்று, அநேக தெருக்களுக்கு சென்று, அநேக ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு கொடுத்த விடுதலையில, சமாதானத்துல, சுகத்துல ஒரு பகுதியை தான் நாம இந்த திரைப்படமா நம்ம பார்த்தோம். எத்தனை பேர் இந்த திரைப்படத்தை முழுசா பார்த்தீங்க? கொஞ்சம் கை தூக்குங்க பார்க்கலாம். ஆமா, அந்த பொண்ணு பாருங்க, சின்ன வயசு, 12 வருஷமா பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, 12 வருஷமா உதர போக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாசம் 2 மாசம்னாவே நம்மளால முடியாது, சோர்ந்து போயிடுவாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ஊர்ல இதே திரைப்படத்தை நாங்க போட்டிருந்தோம். அங்க வந்து ஒரு அம்மா சொன்னாங்க, ஒரு பொண்ணு 12வது படிக்கிற பொண்ணு வந்து 3 மாசமா, ஐயா இந்த திரைப்படத்தை நாங்க பார்த்தோம், இந்த திரைப்படத்தை இருக்கிற மாதிரியே எனக்கு அதே மாதிரிதான் இருக்குது, 3 மாசமா எனக்கு உதிரி போக்கா போயிட்டு இருக்குது, என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, ஸ்கூல் போக முடியல, படிக்க முடியல, கண்ணீரோடு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க அப்பா அம்மா வந்து சொன்னாங்க, ஐயோ என் பிள்ளைக்கு எப்படியாவது ஒண்ணு சுகமானா போதும், நாங்க ஆண்டவரை வேண்டும்னு சொல்லி அவங்க எங்ககிட்ட ஜெயிச்சுட்டு போனாங்க. நாங்க அதுக்கப்புறம் நாங்க போன் பண்ணி விசாரிக்கலாம்னு இருக்கிறோம். 2 நாள் தான் ஆயிருக்குது நாங்க கேட்ப போன் பண்ணி. அது மாதிரி உங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அநேக பிரச்சனைகள் இருக்கலாம், அநேக பாடுகள் இருக்கலாம், துயரங்கள் இருக்கலாம், கவலை இருக்கலாம், கண்ணீர் இருக்கலாம், வியாதி இருக்கலாம். இந்த பிரச்சனைகள் எல்லாம், இந்த வியாதிகள் எல்லாம் நீங்க வெளியே சொல்ல முடியாது. இன்னைக்கு சில வியாதிகளை சொல்லிடலாம், சில வியாதிகளை வெளியில சொல்ல முடியாது. உங்களுக்கு இருக்கிற கஷ்டம் உங்களுக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. உங்களை பார்க்கும்போது மனுஷங்க சொல்லுவாங்க, அடே அப்பா பரவாயில்லையே நல்லா இருக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது, உங்க உள்ளத்துல இருக்கிற கஷ்டம் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் தெரியும். சில விஷயங்களை நீங்க வெளியே சொல்லவே முடியாது. யார் இதை தெரிஞ்சுக்குவான்னு சொல்லி நீங்க ஆர்வமா, நீங்க ஆவலோடு கூட ஒரு எதிர்பார்ப்போடு கூட காத்துக்கிட்டு இருப்பீங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டவர் முகத்தை பார்க்கிறார் அல்ல. இன்னைக்கு இருக்கிற மனுஷங்க வந்து உங்க முகத்தை பார்த்து பேசிட்டு ஒருவேளை உங்ககிட்ட நல்லவங்க மாதிரி பேசுவாங்க, பின்னாடி போய் உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்வாங்க. உங்ககிட்ட அவங்க வந்து நம்பிக்கையா பேசுவாங்க, பின்னாடி போய் உங்களுக்கு ஆப்போசிட்டா என்ன பண்ணுவாங்க, மற்றவங்க கிட்ட உங்களை பத்தி குறை சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. உங்க இருதயத்தை பார்த்து உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அவர் கண்டிப்பா செய்வார். பார்த்துட்டு போறவர் அல்ல. நீங்க வேண்டிட்டீங்கன்னா, நீங்க நம்பிட்டீங்கன்னா, விசுவாசிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சுகமாகும். ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், இந்த படத்துல பாருங்க, கடைசி சீன் பாத்தீங்கன்னா அந்த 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 பாப்பா சொல்லுச்சு, அந்த அம்மா சொல்லுச்சு, என்ன சொன்னாங்கன்னா, ஆண்டவரே நான் எல்லாத்தையும் நம்பினது போதும், நான் யாரையும் நம்பினேன், எல்லாத்தையும் நம்பினது போதும், இப்ப நான் சொல்றேன், எனக்கு இருக்கிற பலத்தை கொண்டு நான் வரேன், என்னால என்ன முடியுமோ நான் வரேன், நானே உங்களை தேடி வந்து உங்க துணிய, உங்க சால்வைய, உங்க வஸ்திரத்தை தொட்டா போதும், நான் சுகமா இருந்தேன் அப்படிங்கிற விசுவாசத்தோட நான் வரேன்னு சொல்லி அந்த அம்மா எந்திரிச்சு வந்தது. அதே மாதிரி அந்த அம்மா நம்பிக்கையோட போய் பல கஷ்டம், நடக்க முடியல, ரொம்ப கஷ்டம் தான், எல்லாத்தையும் தாண்டி போய் இயேசு கிறிஸ்துவை பார்த்து அந்த சால்வையை போய் அப்படியே பாருங்க டச் பண்ணாங்க பாருங்க. டச் பண்ண உடனே பாருங்க கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி உடனே அந்த பொண்ணுக்கு சுகமாச்சு. இது பொய் இல்லைங்க, உண்மையா நடந்த சம்பவம். 2000 வருஷங்களுக்கு முன்பதாக நடந்த சம்பவம். அன்னைக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. எத்தனையோ சாட்சிகள் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்க நிறைய கிராமங்களுக்கு போறோம். இந்த கிராமம் அல்ல, தமிழ்நாடு ஃபுல்லா நாங்க சுற்றுப்பயணம் மேற்கொள்றோம். தமிழ்நாடு ஃபுல்லா மட்டும் இல்ல, ஆந்திரா, கேரளா, கர்நாடகம்னு சொல்லி எல்லா மாநிலங்களிலும் நாங்க அநேக கிராமங்களுக்கு சென்று சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். அங்க பல வகையான ஜனங்களை பார்க்கிறோம். பல வகையான வியாதிகள்ல, பல வகையான போராட்டங்கள்ல ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வந்து விடாதா, எனக்கு ஒரு விடுதலை கிடைச்சிடாதா, என் பிள்ளைங்களுக்கு ஒரு ஒரு நல்ல எதிர்காலம் கிடைச்சிடாதான்னு சொல்லி எத்தனையோ பேரை ஏங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களை நாங்க சந்திச்சிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம், வேண்டி இருக்கிறோம். நாங்க ஜெபிக்கும் போது அவங்களுக்கு அதே மாதிரி ஆண்டவர் செய்திருக்கிறார். இந்த பொண்ணு பாருங்க, அந்த சால்வை தொட்ட உடனே சுகமாச்சு. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்க ஒரு விசுவாசத்தை உங்களுக்குள்ள வளர்த்துக்குங்க, ஒரு நம்பிக்கையை உங்களுக்குள்ள வளர்த்துக்குங்க. ஆண்டவரே, ஒருவேளை நீங்க பல பேருக்கு நம்பி இருக்கலாம், யாராரையும் நம்பி இருக்கலாம், உங்க சொந்த பந்தம் அல்லது கூட பிறந்தவங்களை கூட நம்பி இருக்கலாம், அவங்க கூட உங்களை பட்சமா நினைச்சிருக்கலாம், உங்ககிட்ட நல்லவங்க மாதிரி பேசிட்டு உங்களுக்கு விரோதமா செயல்பட்டு இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நீங்க உங்க நம்பிக்கையை ஆண்டவர் மேல வைங்க, இயேசு கிறிஸ்து மேல வைங்க. அதுக்காக மத்தவங்களை நம்பாதீங்க நான் சொல்ல வரல. நீங்க நம்பி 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 ஒருவேளை ஏமாந்துருந்தீங்கன்னா உங்க நம்பிக்கையை ஒரே ஒரு விஷயம் ஆண்டவர் மேல வச்சு பாருங்க. அதான் நான் சொல்றேன், வச்சு பாருங்க. நடக்கல அப்படின்னா நான் இந்த ஊருக்கு நான் வந்துகிட்டே இருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட 15 வருஷமா வந்துகிட்டு இருக்கிறேன். நீங்க கேளுங்க, ஐயா நான் ஆண்டவர்கிட்ட நான் வேண்டுனேன், ஆண்டவரை நம்பினேன், இந்த காரியத்துக்காக நான் ஜெபம் பண்ணினேன், எனக்கு நடக்கணும்னு சொல்லி நீங்க எங்கிட்ட வந்து கேளுங்க. நான் பதில் சொல்றேன், கண்டிப்பா அப்படி இருக்கவே இருக்காது. ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு விடுதலை தருவார், உங்களுக்கு சமாதானத்தை தருவார். ஏனென்றால் ஆண்டவர் சொல்றார், நம்ம எல்லாரும் நல்லா இருக்கிறது அவருக்கு விருப்பம்.